மோஸ்ட்லி கோல்டில் வந்து தாலி செயின் இது பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரி டிசைன்ஸ் வாங்குறீங்கன்னு நினச்சிக்கோங்களேன். இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் நிறையா வச்ச மாதிரி வாங்காதீங்க. டைமண்ட் மோஸ்ட்லி வாங்காதீங்க. வாங்குனீங்கன்னா அதை கொஞ்சம் சேஃப்டியாக வச்சுக்கோங்க. ஏன்னா டைமண்ட் எவ்வளோ மதிப்புன்னு தெரியும். ஏன்னா வாங்கும் போதே டைமண்ட் கல்லுக்கு தனியாகவும் கோல்டுக்கு தனியாகவும் தான் நமக்கு பில் அடித்தே கொடுப்பாங்க. அப்படின்னும் போது அந்த இதில் ஒரு மிஸ் ஆச்சுன்னா ரொம்ப அசிங்கமாகவும் இருக்கும். அடுத்து அந்த தாலி செயின் யூஸ் பண்ணுறதும் கஷ்டம். இல்லைன்னு நினச்சிக்கோங்க, திருப்பி அதே மாதிரி ஒரு டைமண்ட் கல் செய்ய சொல்லி வாங்கி போடணும். இதே சாதா கல்லாக இருந்துச்சுன்னா அந்த க அந்த கல்லுக்கும் அதே மாதிரி தான் திருப்பி கல் வாங்கணும், அந்த கல்லை பதிக்கணும். அதுக்கு ரெண்டு கல்லுக்கு தனி விலை, பதிச்சவங்களுக்கு தனி அன்னைக்குள்ள சார்ஜுன்ற மாதிரி வாங்குவாங்க. அப்புறம் அன்னைக்கு ஜிஎஸ்டி, அன்னைக்குள்ள அதுக்குள்ள மதிப்பு ஜிஎஸ்டிலாம் போடுவாங்க. அப்படின்னும் போது அந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணாமல் கோல்டு தாலி செயினை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுங்கன்னா, மோஸ்ட்லி நம்ம அம்மாக்கள் போடுற மாதிரி வாங்குங்க. இல்லைன்னா உங்களுக்கு ரொம்ப அது மேலே இன்ட்ரெஸ்ட்டு, எனக்கு ஏதாவது ஒரு சாமி செயின் போட்ட மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அந்த நம்ம வந்து இந்த மோதிரம்லாம் போட்டிருந்தோம்னு வச்சுக்கோங்க, அதில் வந்து கலர்ஸ் அடித்து கொடுப்பாங்க பாருங்கள். அந்த மாதிரி கூட கோல்டில் செய்ய சொல்லி கலர்ஸ் கொடுக்க சொல்லுங்கள். நிறைய கலர்ஸ் போனால் கூட நீங்கள் திருப்பி கலர்ஸ் மட்டும் அடிச்சுக்கலாம். பாலிஷ் பண்ணி போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் நகை. இப்போ கல்லெல்லாம் போயிடுச்சுன்னா ரொம்ப அசிங்கமாக இருக்கும். அது இல்லாமல் தாலி செயின்னும் போது அது நம்ம வாழ்க்கை ஃபுல்லாக நம்ம கழுத்தில் டெய்லியும் அணிவிச்சுக்கிறது. அதில் ஏதாவது ஒன்று மிஸ் ஆச்சுன்னா அது ஒரு மாதிரி நமக்கு சங்கட்டமாக இருக்கும். நல்ல நாள் அதுவுமா எதுவும் போச்சுன்னா அது இன்னும் ரொம்ப ம மன வருத்தத்தை கொடுக்கும். இந்த இப்போ இந்த தாலி செயின்லலாம் பார்த்திங்கன்னா ஸ்டோன்ஸ்லாம் நிறைய மிஸ் ஆயிரும். மிஸ் ஆச்சுன்னா திருப்பி அந்த ஸ்டோன்ஸு காசு, வேலை அன்றைக்கி வேலை பார்க்குறவங்களுக்கு காசு, ஜிஎஸ்டி எல்லாமே வரும். ஏன்னா நான் அனுபவிச்சிருக்கேன், அதனால் சொல்கிறேன். இந்த மாதிரி டிசைன்ஸை கொஞ்சம் தவிர்த்துருங்க. இதுலேயே வந்து இந்த ஸ்டோன் இல்லாமல் ப்ளெயினாக அந்த செயின் எடுங்க. இல்லைன்னா இப்போ வந்து பட்டையில் கிடைக்கிது, கோதுமை செயின் இருக்குது பாருங்களேன், அதுலேயே கெட்டி மாடலாக கிடைக்கிது. கோதுமை செயின்லேயே ரொம்ப லென்த்துக்கு கோதுமை செயின் கிடைக்கும். அப்புறம் இந்த உருட்டு மாடல்லே லென்த்து உருட்டு தாலி செயின் கிடைக்கிது. அந்த மாதிரிலாம் கூட ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன் சொல்கிறேன்னா அந்த மாதிரி செயின் எடுக்கும்போது நிச்சயமாக குறைஞ்சது பத்துலேருந்து இருபது வருஷம் நம்மளால் யூஸ் பண்ண முடியும். ஏன்னா நம்ம இருபது வருஷமும் டெய்லி யூஸ்க்கு வச்சுருக்கோம் தாலி செயினை. மற்ற செயின் மாதிரி என்றைக்கோ ஒரு நாள் ஃபங்க்ஷனுக்கு போடுறோன்றது மாதிரி இல்லை. தாலி செயின் நம்ம நிரந்தரமாக கழுத்தில் இருக்குது. அந்த மாதிரி இந்த மாதிரி டிசைன்ஸில் எடுத்தோம்னா தான் நமக்கு ரொம்ப நாள் அந்த விரிசல் விடாமல் கட்டாகாமல் இருக்கும். ஏன்னா அதெல்லாம் பண்ணுச்சுன்னா மற்ற செயினாக இருந்தால் தூக்கி போட்டு புதுசு எடுக்கலாம். தாலி செயின்னும் போது அது ஒரு மாதிரி மன சங்கடத்தை நமக்கு உண்டாக்கும். அதனால சொல்கிறேங்க. அதுமாதிரி இந்த மாதிரிலாம் வருது பாருங்களேன், இந்த மாதிரி டிசைன்ஸ். இந்த தாலி செயினை பொறுத்த வரைக்கும் இந்த டிசைன்ஸில் வந்து கல் இல்லாததாக எடுங்க, அதுதான் பெஸ்ட்டு. நான் அதைத்தான் சொல்கிறேன். ஏன்னா கல் மிஸ் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அது ரொம்ப கஷ்டம். திருப்பி அதுக்குன்னு ரொம்ப செலவு பண்ணணும், அது ஒரு மாதிரி சங்கடம். இந்த மாதிரி செயின் எடுங்க. இது வந்து அம்மாக்கள் போடுவாங்கள்ல முறுக்கு செயினும்பாங்க, அந்த மாதிரி இந்த மாதிரி கிடைக்கிது. இப்போ வந்து இந்த செயின்லாம் வந்து மொதல் கயரில் கோர்த்து போடுவோம். இப்போ வந்து இதுக்கே கோல்டில் கிடைக்கிது. நான் ஜிஆர்இயில் பார்த்துருக்கேன். இதுவே ஒரு அரை பவுன் தாங்க. அரை பவுனில் அந்த அவங்ககிட்ட நீங்கள் செயினை கொடுத்தீங்கன்னு நினச்சிக்கோங்களேன், அவங்களே எல்லாத்தையும் எடுத்து ஃபிட் பண்ணி லாக் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் அப்படியே நீட்டாக போட்டுக்கலாம்.
இந்த இப்போல்லாம் நிறைய பேருக்கு தாலி கோர்க்க தெரிலன்னும் போது அந்த மஞ்சள் கயிறில், அதனால் இந்த மாதிரி கூட போட்டுக்கலாம். இது சேஃப்டியும் கூட நல்லாவும் இருக்குது. இந்த மாதிரி டிசைன்ஸு எல்லாம் அடுத்தவங்க போட்டிருக்காங்களே மோஸ்ட்லி நம்ம வந்து அந்த மாதிரி தான் சொல்லி இது பண்ணி விட்ருவாங்க. நம்ம செயின் நல்லா தான் இருக்கும், இன்னும் ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு நம்ம செயினை வச்சு நம்ம யூஸ் பண்ணலாம். ஆனால் அதை அவங்க இப்படி பேசுகிறாங்களேன்றதுக்காக மோஸ்ட்லி மாற்றுறவங்க நிறையா. இல்லைன்னா இப்போ உள்ள டிசைனுக்கு ட்ரெண்டுக்கு மாற்றுறேன்னு சொல்லி மாற்றுறவங்க நிறையா. அந்த மாதிரி பண்ணாமல் இந்த இருக்க பாருங்களேன், இந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் சொன்னதுலேயே பாருங்கள், இது பிளெயின் முறுக்கு மாடல் தான். இதே பட்டை மாடல் கிடைக்கும். இதில் வந்து நீங்கள் அதை அவங்ககிட்ட அந்த செயினை கொடுத்தீங்கன்னா அது ஒரு அரை கிராம் எடுத்து கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதிலே பாதி கட் பண்ணால் எப்படி இருக்குங்க, அதுதாங்க இந்த வருது பாருங்களேன், இந்த கோல்டு உள்ளது. அதில் அப்படியே நீங்கள் உங்கள் உங்கள் சாமிகள் எதெல்லாம் நீங்கள் தாலி செயினில் ஆட் பண்ணி போடுவீங்களோ அந்த இதெல்லாம் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதே மாதிரி டிசைனில் உங்களுக்கு ஆட் பண்ணி கொடுத்துருவாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா செயின் ஒரு ஒரு நேரம் நம்ம பார்க்காம விட்டோன்னா அந்த கயிறை அந்துரும், அந்த அந்த மாதிரி பயம்லாம் இருக்கும். இந்த மாதிரினா நம்ம சேஃப்டியாக கழுத்தோர என்றைக்குமே வச்சுக்கலாம், பயம் இல்லாமல் இருந்துக்கலாம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா நிறையாவும் போட பிடிக்காதுங்க. அதனால் ரெண்டு ரெண்டு காசு, ரெண்டு குண்டுமணி, ரெண்டு அந்த சுருளும்பாங்கள்ல, அது பேர் ஒன்று சொல்லுவாங்கங்க, அந்த லாஸ்ட்டில் இருக்குது அந்த இது நடுவில் தாலி செயினுக்குள்ளே அம்மா மட்டும் மீனாட்சி சொக்கநாதர் இருக்க மாதிரி வாங்கி போட்டுக்கலாம். இதே மாதிரியே நீங்கள் வாங்கி ஸ்டோர் மட்டும் பண்ணாதீங்க. கோல்டை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ ஸ்டோர் பண்ணலாம். நம்ம காசுக்குள்ளது நம்ம தாலி செயினில் கோர்க்கிறது எதையுமே ஸ்டோர் பண்ணாதீங்க. எடுத்து சாமிக்கிட்ட வச்சுட்டு அன்றைக்கே எப்படினாலும் நம்ம செயினில் கோர்த்து போட்டுருங்க. ச பூ பீரோவில் வச்சு யூஸ் பண்ணவே பண்ணாதீங்க. இந்த மாதிரி எடுத்து போடுறது இப்போ உள்ள நிறைய பேர் வந்து இப்போ செயின் புதுசாக கல்யாணம் ஆனவங்க எடுக்கிறாங்க பாருங்க, அவங்களாம் இந்த மாதிரி தான் வாங்குறாங்களாம். அப்படியே அந்த கயிறு கோல்டுலேயே வாங்கி மொத்தமாக எல்லாத்தையும் இதில் ஆட் பண்ணி அவங்க கொடுத்துட்றாங்க. அழகாக இருக்குது. எனக்கு இந்த டிசைன் தாங்க ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அழகாக த உருட்டு மா உருட்டு தாலி செயின். இதிலே நீங்கள் பத்து பவுன் அஞ்சு பவுன்லாம் எடுத்து போனீங்கன்னு வச்சுக்கோங்க, கழுத்துக்கு அவ்வளோ அம்சமாக இருக்குங்க. நல்லா பெருசாக நல்லா லுக்கிங்காக நல்லா இருக்கும். இதே மாதிரி இந்த கீழே இருக்க டிசைன்ஸும் சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.